அம்மா அப்பா தமிழ்நாடுக்கு வரும்போது ஒரு ஹோப்பே வந்தாங்க பட் நான் எடுத்த அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நிறைய என் வந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் கவுல் பசார்ல நான் என் டென்த் முடிச்சிட்டேன் என் வீட்டுல அஞ்சு பேரு எங்க அப்பா வந்து வெல்டிங் கம்பெனில வேலை செய்வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க மூணு பேரையும் படிக்க வைத்தாங்க சில சமயத்துல இட் மீன்ஸ் வேலை இருக்காதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்போ எங்க ஆயா தாத்தா வந்து எப்போ எங்க அம்மா சொல்லுவாங்க எதுக்கு இந்த தமிழ்நாடுல இருக்கிற நீ பீகார்ல வந்துரு அப்போதான் எங்க அம்மா அப்பா சொன்னாங்க ஆயா தாத்தா கிட்ட கூட திட்டு வாங்கி உங்களை இங்க படிக்க வைக்கிறேன்னா அந்த ஒரே ரீசன் உங்களோட எஜுகேஷன் அப்போதான் என் மனசுல ஒரு ஸ்பார்க் இருந்ததுன்னா தமிழ்நாடுல இருந்து ஏதாவது ஒண்ணு ஆயிட்டு தான் நான் ஊருக்கு போகுவேன் நான் பீகார்லேருந்து வந்து தமிழில் தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் அவங்க வந்து எப்படி ஒரு குழந்தைய கை பிடிச்சி எழுத வைப்பாங்களோ அதே மாதிரி கை பிடிச்சி எனக்கு எழுதி படிக்க வைப்பாங்க தமிழ்நாட்டிலே படிப்போம் சூப்பராக இருக்குது